ஆனால் நிஜமாக உங்களை நினச்ச பெருமையாக இருக்குது. நான் இந்த பிள்ளைங்களை நம்பி உங்களை கிட்ட தான் விட்டுட்டு போனேன். ஆனால் இப்போ வரைக்கும் அதுங்களை நல்லா பார்த்துக்கிறீங்க. ஆமாங்க, நீ ரொம்ப நல்லா பார்த்துக்கிறாங்க. நான் கூட சொல்கிறேன், பிள்ளைய நான் அங்கே வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறேன்னு கேட்க மாட்டேங்கிறாங்க. ஆனால் சாமிக்கு உமா கிடைச்சது மிகப்பெரிய வரம்னு தான் சொல்லணும். ஏன்னா இந்த பிள்ளைங்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமையணும்னு நான் கடவுள்கிட்ட வேண்டாத நாள் கிடையாது. என் பிள்ளை எப்படியோ அதே மாதிரி தான் இந்த பிள்ளைங்களும். இதுங்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமையுதுன்னு நினச்சி மனசுக்கு அம்புட்டு நிறைவாக இருக்குது. இப்படி சாமி நடந்துப்பான்னு கூட நான் நினச்சி பார்க்கல. ஆமாங்க, நீ சாமி மாதிரி ஒரு பையன் கிடைக்கிறதுக்கு கொடுத்து வச்சிருக்கணும்னா பார்த்துக்கங்களேன். உங்ககிட்ட தான் நம்ம பேசுறதே இல்லை, எதுக்கு தான் இப்படி வந்துகிட்டு இருக்கானே தெரியலையே. உங்க வாயால இந்த வார்த்தையை கேட்கும்போதே அம்புட்டு சந்தோஷமா இருக்குமா. ஏன்னா நம்ம கிட்ட காசு பணம்லாம் இல்லைம்மா. ஆனா இருக்கிறத வச்சு எப்படி வாழணும். 10 ரூபா கொடுத்தாலும் நமக்கு வாழ தெரியும், 10,000 கொடுத்தாலும் நமக்கு வாழ தெரியும். ஆனா பிள்ளைக்கு காசு முக்கியம் கிடையாது. சொந்த பந்தம் தான் இந்த உலகத்துல சம்பாதிக்க முடியாதது. ஏன்னா அவங்க அப்பா இறந்தப்ப உங்களுக்கே தெரியும், எம்புட்டு சொந்த பந்தம் வந்துச்சு உங்களுக்கே தெரியும். நான் என் பையன்கிட்ட சொல்றதே அதுதான். ஏன்டா வாழ்கிற காலத்துல காசை சேர்க்குறோம் காசை சேர்க்குறோம்னு காசு பின்னாடியே ஓடணும்னு வச்சுக்க, நாளை பின்ன செத்தா ஒரு நாய் நம்மள திரும்பி பார்க்காது. அப்படியா அப்படின்னு சங்கதி கேட்டுட்டு போயிடுவாங்க. அதுவே நம்ம ஒரு 4 பேத்துக்கு உதவி செஞ்சோம், இருக்கிறத வச்சு அவங்க கேட்கறத நம்மளால கொடுக்க முடியலனாலும் இருக்கிறத வச்சு நம்ம கொடுத்து உதவுனாலும் பல பேர் நமக்காக வருவாங்க. அதை தான் நான் அவங்ககிட்ட சொல்லுவேன். இப்போ வரைக்கும் பையன் அப்படிதான் இருக்கான். சொந்தத்தை சேர்த்துட்டாமா அது போதும். ஆமா ஆமா, காசு என்னங்க காசு, இன்னைக்கு வரும் நாளைக்கு போகும், சொந்த பந்தம் வருமா? அதை யார் யார் சொல்லணுன்ற விவஸ்தையே இல்லாம போயிருச்சு. நாளைக்கு பூமாரிக்கு சாப்பாடு ஆக்கி போடலான்னு இருக்கேன். நாளைக்கு இங்க வச்சு எதாவது ஆக்கிக்கலாங்களா? அண்ணி உங்களுக்கு என்ன வீடு வசலா இல்ல? நம்ம வீடு அங்க கடல் மாதிரி இருக்கு. உங்க தம்பி கட்டி போட்டிருக்காரு, அங்க வச்சு ஆக்குவோம் அண்ணி. மொத்த செலவு ஏன் பொறுப்பு, போதுமா? இதுக்கு மேல என்ன பண்ண முடியும்? வாங்க வாங்க. ஐயோ இவ சொல்ல சொல்ல எனக்கு புள்ள இருக்குது. அப்படியா தங்கம்? சரி அப்ப நாளைக்கு வந்து அங்கேயே ஆக்கி போட்டுறேன். ஒரு பேச்சுக்கு சொன்னா வரமாட்டான்னு பார்த்தா உண்மையா வரேன்றாலே செலவு இழுத்து விட்டுருவாளோ. என்னென்ன ஆக்கி போடணும்னு சொல்லுங்கம்மா. நான் என்ன சொல்றது, பூமாரிக்கு என்ன வேணும்னு கேளுங்க, அதையே ஆக்கி போட்டுருங்க. பூமாரிக்கு என்ன பிடிக்கும்? சாம்பார் சாம்பார் சாதம், கூட்டு, பொரியல், அவியல், அந்த மாதிரி ஏதாவது ஒன்று பிடிக்கும். அவ்வளோதானே செஞ்சுவிட்டா போச்சு. பூமாரிக்கு கறினா ரொம்ப பிடிக்கும். சிக்கனு, மட்டனு, மீன், அது இதுன்னு எல்லாமே அவள் ஆசைப்பட்டதை நாளைக்கு ஆக்கி போட்டுருவோம். ஆத்தி என்னடி இது, மொத்த செலவு நம்ம தலையில தான் வந்து விடியுமோ? அப்பயே இங்கே இருந்து ஆக்கி போடுறேன்னா இங்கேயே விட்டு தொலைஞ்சிருக்கலாம். இப்போ என்ன பண்ணுறது? ஐயோ இதுக்கு மேலே இருந்தா நகை போடணும், அதை போடணும், இதை போடணும், அதுவும் மொத்தமாக உன் கை காசை போட்டு போடணும்னு சொல்லி நம்ம தலையில செலவு இழுத்து விட்டாலும் விட்டுருவா. இந்த ஒன்றும் இல்லாத நாய்ங்களுக்கு நம்ம போய் ஆக்கி போடணுமா? முதல்ல இங்கேருந்து கல்லுக்கிறது தான் நல்லது. எல்லாரும் பேசிக்கிட்டுங்க. இந்த அவர் இன்ன வரைக்கும் ஆளை காணோம். ஒரு போன் மட்டும் பண்ணி எங்கே இருக்காரு என்னன்னு கேட்டுட்டு வந்துடுறேன். மணி ஆகி போச்சு. அதான். ஆமாம், உன்னை யார் இப்போ கேட்டா? ஒட்டு புல்லு கணக்காக ஒட்டிக்கிட்டு இருந்துக்கிட்டு கேட்கணுமா? போய் தொலைய வேண்டியதானே. ஆ சரி சரி தங்கம். எப்பா எஸ்கேப் ஆயிருமா? என்னக்கா இவளுக்கு மண்டையில கிண்டையில தான் அடிபட்டுருச்சா? என்ன நடிப்பு போட்டுக்கிட்டு திரியிறா? அடா அதிகமா கேட்கற, ரொம்ப நாளாவே இப்படித்தான் போய்கிட்டு இருக்குது. அதுவும் இல்லாம நல்லவமாய் நடிக்கிறாளே, உண்மையா திருந்திட்டாளா இல்ல பொய்யான நடிப்பானே தெரிய மாட்டேங்குதுமா. ஊர்ல உள்ளவங்களே அசந்து போற அளவுக்கு பண்ணிக்கிட்டு இருக்கா. ஆனாக்கா 5ல் வளையாதது 50லேயே வளைய போகுது. இது அந்த கேஸு. இதெல்லாம் அவ்வளோ சீக்கிரம் திருந்தாது. இப்போயும் கூட மொத்த செலவு இவ தலையில கட்டிடுவேன்னு தான் தப்பிச்சோம் பொழைச்சோன்னு புருஷனுக்கு ஃபோன் பண்றேன்னு ஓடிட்டா.
ஒத்தையில் அவளை விட்டுவிட்டு போனோமே, நம்ம பாட்டுக்கு போய் இருக்கோமே, அவளை அங்கே என்ன பண்ணுவாளோ ஏது பண்ணுவாளோ கொஞ்சமாவது மண்டையில் ஏதாவது இருக்குதா என்ன? மண்டையில் முடிதான் இல்லை, மூளையுமா இல்லை, எங்கிட்டான் போய் தொலைவதோ.
ஆ சொல்லு தங்கம்.
எங்கெங்க இருக்கீங்க? இன்னும் வரலையா? மணி ஆகி போச்சு.
ஐயோ தோட்டத்துல இருக்கேன் தங்கம். அவன் நீ அங்க இருக்கிறத மறந்தே போயிட்டேன் பாரு. வீட்டுல இருப்பேன்னு நினைச்சேன். வெள்ளனையா போயிருக்கலாம்ல வீட்டுக்கு.
நீங்க வருவீங்கன்னு தாங்க இவ்வளோ நேரம் இருந்தேன். எப்படின்னு முதல்ல சொல்லியிருந்தீங்கன்னா நான் அப்பயே இல்லை கிளம்பி போயிருப்பேன். சரி சரி, வேலை இருக்கும் உங்களுக்கு, நீங்கள் வேலையை பாருங்க. நான் ஏதாவது ஒன்று பண்ணி போய்க்கிறேன். உங்களுக்கு எதுக்கு சிரமம்?
இல்லம்மா, தோட்டத்துல தண்ணி பாய்ச்சிக்கிட்டு இருக்கேன், அதான். நீ எதுவும் தப்பா எடுத்துக்காத. அங்க சந்தோஷம் சாமி எதுவும் இருந்தாங்கன்னா அவங்க கூட வேணா போயிட.
அது எனக்கு போக தெரியாது பாரு. சொட்டை. ஆ சரிங்க, நீங்களும் பார்த்து பத்திரமா வீட்டுக்கு வாங்க, நான் போனை வைக்கிறேன்.
ஆ சரி சரி.
இந்த சொட்டையனை நம்புறதும் ஒன்று, செவுத்துல போய் முட்டிக்கிறதும் ஒன்று. சி, என் இறகம், இதுங்க கிட்ட எல்லாம் போய் உதவி கேட்க வேண்டியதா போச்சு. என்ன என்ன எல்லாரும் என்னை விட்டு சிரிக்கிறீங்க? உன்னைய விட்டாதான் சிரிக்க முடியும், நீ பக்கத்துல இருந்தா எங்க சிரிக்கவா முடியும்? <laughs> ஒன்றும் இல்லை, சும்மா தான். அப்புறம் மணி ஆகி போச்சுங்க. அங்கே பையன் வேற தனியாக ஒத்தையில இருப்பான், அவரும் வேற தோட்டத்தில் வேலை இருக்குன்றாரு. நான் அப்படியே கிளம்புறேன். கிளம்பு சாமி, உனக்கு கோடி புண்ணியம். அப்படியே கிளம்புங்க. கிளம்புறேன்னு சொல்றேன், ஒரு சாஸ்திரத்துக்காவது இருங்க அப்படின்னு வாயில வருது. போறேன்னு சொல்லி போன்ற ஆளுகளே. இதெல்லாம் ஒரு குடும்பம். போறதான் போறான், ஒரு நடிப்பு போட்டுட்டு போவான். அண்ணி இங்க படுக்க வைக்கலாம், உங்களுக்கு வசதி பத்தாத நீ. அங்க வீடு கடல் மாதிரி இருக்க நீ, அங்க வாங்க நீ, அங்க படுத்துப்பீங்க. ஐயோ சாமி, கடல் மாதிரி வீடு கட்டி போட்டிருக்கலாம். அப்ப என் வீடை பார்த்தா என்ன சொல்லுவாவ? ஐயோ அதெல்லாம் ஒன்றும் வேணாம் தங்கம், உனக்கு எதுக்கு சிரமம், நான் இங்கே இருந்துக்கிறேன். என்ன நீ பேசுறீங்க? இங்கே சாமி சந்தோஷ் தா எல்லாரும் இங்கே தான் இருக்காங்க, படுக்க வைக்க வசதி பத்தாத நீ வாங்க நீ. இதில் வேற குடிசையும் வேற போட்டு கிடக்குது, எப்படி படுப்பீங்க? ஏமா பார்க்கத்தான் வீடு சின்ன வீடு, ஆனா இப்பயும் 10 பேர் வந்தாலும் மொத்தமா படுத்துக்கலாம். அப்படியெல்லாம் இடம் பத்தலனாலும் தா வெளியே பாரு, கடல் மாதிரி இடம் கிடக்குது. ஒரு கட்டில் எடுத்து வெளியே போட்டா அப்ப அம்புட்டு தூக்கம் வரும். <laughs> சரி சரி, இன்னைக்கு வேணா இங்கே இருங்க நீ, நாளைக்கு மறக்காம வந்துருங்க நீ. அங்கே நான் உங்களுக்காக சாப்பாடுலாம் செஞ்சு வச்சு காத்துக்கிட்டு இருப்பேன். கண்டிப்பா நீ சொல்லிட்டல, கறி எடுத்து ஆக்கு, கோழி எடுத்து வை, அப்புறம் ஒரு முழு கெடாவை வாங்கி அறுத்து எல்லாத்தையும் செஞ்சு வச்சிரு. அங்கேயே வந்து விருந்த முடிச்சுக்கிறேன். தோசு, உங்க பெரியப்பாவால வர முடியாதாம்ப்பா, என்னை வீட்டில் கொண்டு போய் விட்டுறியா?
ஆ சரி வாங்க பெரியம்மா. அத்தை, அம்மா, உமா, பூமாரியை பாத்துக்கோங்க, நான் போயிட்டு வந்துடுறேன்.
சரியா, பார்த்து நேரம் காலமா விட்டுவிட்டு வா, அங்கே இங்கே அலைஞ்சிக்கிட்டு இருக்காத, பசியோட இருக்க சாப்பிடுவ. நான் சொன்னோன்னே வாயை திறந்தால பார்த்தீங்களா, அப்படியே வாயை சாத்துன விதத்துல போவா பாருங்க. இவளை பத்தி நமக்கு தெரியாதா? கடைஞ்செடுத்த கஞ்ச பிசினாரி, எச்சு கையில காக்கா ஓட்ட மாட்டா. எனக்கும் ஒரு நாள்ல ஒரு நாள் ஆசை தான், மொத்தமா எல்லா சொந்த பந்தமும் ஒரே தான் இவ வீட்டுக்கு போயிடணும், அதை செய் இதை செய்யு இவ போட்டு உசுறு எடுக்கணும். அப்பதான் இவளை அடங்குவா. ஏதோ வாய் வார்த்தைக்காக வந்து கூப்பிடுறவங்களுக்கெல்லாம் அதுதான் தண்டனையா இருக்கணும். கூப்பிட்ட ஒரு நிமிஷத்துல எல்லா சொந்த பந்தமும் ஓடிடணும் செஞ்சு கொடுன்னு, அப்பதான் தெரியும்.
சாப்பாடாக்கி போட்டு வச்சா வரவே மாட்டாங்க. ஆனால் சமைக்கிறதுக்கு முன்னாடி 100 வாட்டி கேட்பாங்க, ஆயிடுச்சா ஆயிடுச்சா ஆயிடுச்சான்னு. ஏய் காவியா, காவியா சாப்பிடவா காவியா? ஏங்க சாப்பிட வாங்க.
இந்த அம்மாவை பயமுறுத்துவோம்.
எருமை எருமை, கொஞ்ச நேரத்தில் பயந்தே போயிட்டேன். பிசாசு பின்னாடி தான் வந்து கத்துவியாடி.
இதுவே உன் பையன் பண்ணா மட்டும் அப்படியே சிரிச்சு சந்தோஷமா இருப்பேன். நான் சொன்னா மட்டும் பிசாசு பேயினுவியாம்மா.
யாரா இருந்தா என்ன, திருதுப்புன்னு பின்னாடி வந்து பயமா இருக்குமா இருக்காதா? வந்து தொலை, வந்து சாப்பிடு.
என்னத்த பெருசாக சமைச்சு வைக்க போற? உப்பு மானுவ, அதுக்கப்புறம் உப்பு பிரியாணின்னுவ. ஐயோ ஆண்டவா, இது என்னடா இது? ஏம்மா உண்மையா இதெல்லாம் நீ சமைச்ச?
அப்புறம் ஊரில் உள்ளவனை வந்து சமைப்பேன், நான் தான் சமைச்சேன்.
அம்மா நம்ப முடியலையேம்மா, நம்ப முடியலையே. இது கனவா இல்லை நனவா?
பிடிச்சா சாப்பிடு, இல்லாட்டி வாய் முட்டு போடி. ஏய் சாப்பிடுன்னா எங்கடி போய்கிட்டு இருக்க?
வெளியே போய் மழை வருதான்னு பார்த்தேன்.
மழை வருதாவா?
பின்ன என்ன, நாங்கள் கேட்டாலே இதெல்லாம் செஞ்சு தர மாட்டேன். இன்னைக்கு கேட்காமையே எல்லாம் செஞ்சிருக்கியம்மா, அதான் மழை இது வருதோன்னு பார்த்தேன்.
வாயினா எங்க அப்பா வாழ சொன்னா வாயினா வர சொன்னான்ற கதை தான். வாடி வாய் மட்டும் வந்து சாப்பிட்றி.
என்ன சாப்பாடெல்லாம் தடபுடலா ஆக்கிட்டு இருந்த?
<laughs> அதுவா ஒரு சந்தோஷமான விஷயம். <laughs> அதான்.
சந்தோஷமான விஷயமா? என்னது?
ஐயோ இவர் வேற துருவி துருவி கேட்பாரே. நம்ம பையன் முத முதல்ல தொழில் ஆரம்பிச்சிருக்கான், அந்த சந்தோஷத்தை கொண்டாடுறதுக்காகத்தான் இவ்வளோத்தையும் செஞ்சேன்னு தெரிஞ்சது. அவ்வளோதான், என்னை பிடுங்கி எடுத்துருவாரு அப்படியே நடிச்சிருவான். அது ஒன்றும் இல்லைங்க, டியூஷன் எடுத்தல சம்பளம் கொடுத்தாங்க, அதான் சரி கொடுத்த காசுல இதெல்லாம் செஞ்சேன். ரொம்ப நாள் ஆச்சு இப்படியெல்லாம் சாப்பிட்டு, அதான்.
நாளான்றைக்கு வீட்டு டியூ கட்டணும். ஆனா அதை விட்டுப்புட்டு இது சரி சரி விடு விடு, ஏதோ ஆசைப்பட்டு ஆக்கிட்டேன், விடு சாப்பிடுங்க.
<laughs>
மாசம் மாசம் ஓடுதே தவிர சம்பளம்ன்றது ஏறின பாடு இல்லை.
அதெல்லாம் வருங்க, வரும்போது கண்டிப்பாக வரும், அப்போ தெரியும்.
ஆமா ஆமா, வரும்போது வரும்.
ஜாதகக்காரே சொல்லிட்டாரு, என் மருமக வீட்டுக்கு வர நேரம் தான் அவங்களுக்கு எல்லாம் நடக்கும்னு. அதை சொன்னால் என்ன கத்துவீங்க? எதுக்கு சாமி சொல்லிவிட்டு சாப்பிட்ற நேரத்தில் என் மருமக வர நேரம் எல்லாம் நடக்கும். <laughs> வாயை மூடிக்கிட்டே வண்டியை ஓட்டிட்டு வரானே, எதுவும் வாயை திறந்து பேச மாட்டேங்கிறானே. ஏதாவது வாயை திறந்து பேசுனா நம்ம அப்படியே ஏற்றி விடலாம். இவன் அரக்கனாச்சே, இவன் வாயே திறக்க மாட்டான், வாயில இருக்க முத்து கொட்டி போயிருன்னு நம்மளே பின்ன போட வேண்டித்தான். <laughs> சந்தோஷு, எனக்கு ஒன்று நினைச்சா அம்பிட்டு கஷ்டமா இருக்கியா?
சொல்லுங்க பெரியம்மா. உங்களுக்கு எதுக்கு கஷ்டம்?
இல்லையா, எந்த வீட்டை விட்டுப்புட்டு நீ பாட்டுக்கு தனியாக போறேன்னு போனேன். அந்த நிமிஷத்துலேருந்து இப்போ வரைக்கும் நீ வீட்டில் விட்டு போனதுலேருந்து வீடே விரிச்சோடி போயிடுச்சியா, வீடே களை வந்து போயிடுச்சுன்னா பார்த்துக்கவே. நீங்கள்லாம் மறுபடியும் நம்ம வீட்டுக்கு வரணும்னு அம்பிட்டு ஆசைப்பட்டேன். ஆனால் உன் பொண்டாட்டி தான் வீட்டு பக்கமே வரவிடாத அளவுக்கு பண்ணிவிட்டாளே. அது மட்டும் இல்லாமல் இப்போ என்னமோ சொல்லாமல் கொள்ளாமல் சண்டை போட்டுக்கிட்டு ஆத்தா அப்பா வீட்டில் இருக்காளாமே.
இதுக்கு தான் உன்னைய குடும்பத்துலேருந்து பிரித்து கூட்டிகிட்டு போனாளா? நான் கூட சந்தோஷப்பட்டேன். பிள்ளையெல்லாம் உண்டாயிருக்கே, சாப்பாடாக்கி போடணும், நகை நட்டு போடணும், அப்படி இப்படின்னு என் பேர பிள்ளை என் வீட்டோட முதல் வாரிசுக்கு செய்யணும்னு ஆசைப்பட்டேன். இப்படி உன்னையே தவிக்க விட்டுவிட்டு போயிருக்காளேயா. இவளாம் எப்படி மனசே நொந்து போகுதையா. நீ தங்க தங்கமா தாங்குனியே, ஒரு நிமிஷம் கூட குனிஞ்சு நிமிந்து அவளை வேலை வைக்க விடாம அம்புட்டு வேலை இழுத்து போட்டு பார்த்துட்டு தானே வேலை வெட்டிக்கு போவ. அப்படி இருந்து உன்னைய விட்டுவிட்டு இருக்கானா? அத்தி கல்லஞ்ச கரியாவில் இருக்கா? நானும் இம்புட்டு தூரம் பேசுறேன், ஒரு வார்த்தை கூட வாயை திறந்து பேச மாட்டேங்கிறானே. இவன் பொண்டாட்டியை திட்டுற மாதிரி திட்டினாதானே நமக்கும் கொஞ்சம் ஏற்றி விடுறதுக்கு வசமா இருக்கும். இது ஜடா மாதிரில வாயை பொத்திக்கிட்டு வருது. இவன் என்ன பண்ண? இன்னொரு நடிப்பையும் போடுவோம். உன் நல்ல மனசுக்கு உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமையும்னு ஆசைப்பட்டையா, கடைசியில் இவளும் உன்னை விட்டுவிட்டு போயிட்டாளையா. இங்கே பாருப்பா சந்தோஷம், யாருமே உனக்கு துணை இல்லைன்னு தெரிஞ்சு போச்சு ஐயா. எல்லாரும் நான் இருக்கேன் நான் இருக்கேன்னு சொல்லுவாங்க, ஆனால் கடைசி வரைக்கும் அவங்க யாரும் உன் கூட வரமாட்டாங்க ஐயா. உனக்கு எப்பயுமே நான் இருக்கேன், உனக்கு எப்பயும் நம்ம வீட்டு கதவு திறந்தே இருக்கும் சாமி. நீ வந்துறியா, நம்ம வீட்டுக்கு வந்துரு. எல்லாரும் ஒன்று ஒன்றா ஒரே வீட்டில் ஒன்றா சந்தோஷமா இருப்போம். வந்துரு சாமி, வந்துரு சந்தோஷம். இந்த பாரு, உன் தம்பிக்காரன் என்னை புரிஞ்சுக்காம வீட்டை விட்டு ஓடிட்டான். அதனால தான் சொல்கிறேன், என் பிள்ளைங்க தான் அப்படி. ஆனால் என் தங்கச்சி பிள்ளைங்க எனக்கு உயிர். ஆனால் என்ன, என்னோட பாசத்தை நான் வெளியே தான் காட்ட மாட்டேன். ஆனால் உள்ளுக்குள்ளே உங்கள் மேலே அம்புட்டு அன்பையும் அக்கறையும் வச்சிருக்கேன். அன்னைக்கெல்லாம் நான் அப்படி கண்டிப்பாக இருக்க போகதான் இன்னைக்கு நீ பொறுப்பாக இருக்க. உமாவுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைஞ்சிருக்கு. அதனால தான் ஏன் சொல்கிறேன், வந்துருங்கய்யா, நம்ம வீட்டில் வந்து இருங்கய்யா. நீங்களாம் இருந்தால் தான் வீடே ஜகஜோதியாக கல்ல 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 கல்லன்னு இருக்கும். எம்புட்டு தூரம் நாக்கில் தொண்டை தண்ணி வத்த வத்த அம்புட்டு தூரம் பேசிக்கிட்டு இருக்கேன். படுபா விச்சாண்டால பையன் ஒரு வார்த்தை வாயை திறக்கிறானே. ஊமை கொட்டான் ஊமை கொட்டான். இவன் ஒரு ஆளுன்னு இவன் கிட்ட பேசிட்டு வரேன். என்னடி தங்கம் அப்பாயி பாக்குறீங்களா? என்ன வேணும்டி சொல்லுங்கடி தங்க பிள்ளைங்களா. ஸோ பிள்ளைய கையிலேயே கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அம்மா சொல்லியிருக்கு, புள்ள அழுகாது ஒன்றும் கேட்காது, நம்ம தான் நேரத்துக்கு நேரம் பால் கொடுக்கணும்னு. அத்தை குழந்தைய கொடுங்க அத்தை, பால் கொடுக்கணும். புள்ள நல்லா விளையாண்டுக்கிட்டு இருக்காம, அதனால அப்புறமேட்டு கொடுத்துக்கலாம். பிள்ளைக்கு பசி எடுத்துச்சுன்னா அழுகும், அப்போ கொடுத்துக்கலாம். எங்க அத்தை அம்மா சொன்னாங்க தொண்டை வறண்டு போயிடும், அப்பைக்கப்ப எழுப்பி கொடுக்கணும்னு. அட நான் தான் இருக்கேல, அழுதுச்சுன்னா கொடுக்குறேன் சரியா? இந்த ரசம் வைக்கணும், ராத்திரி அதெல்லாம் சாப்பிட்றதுக்கு இன்னும் எதுவும் செய்யாம இருக்குது. போய் உருளைக்கிழங்கு அரிஞ்சு பொரியலை பண்ணிவிட்டு ரசத்தை வச்சுட்டு சோத்தை வடிச்சிருமா. இல்லைங்க அத்தை, கொஞ்ச நாளைக்கு அம்மா எந்த வேலையும் செய்ய வேணான்னாங்க. எம்மாடியே நானும் ரெண்டு பிள்ளைய பெத்த வத்தேன், இப்படியெல்லாம் பார்த்தா வேலைக்கு ஆகுமா? இதுவே நாங்கள் இருக்கவும் போக வேலை செய்யக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. இதே நாங்கள் இல்லாமல் நீங்கள் தனி கொடுத்தன போய் தனியாக இருந்தீங்கன்னா செஞ்சு தானே ஆகணும். அப்போ யார் வந்து செஞ்சு கொடுப்பா? அதெல்லாம் செய்யலாம், எந்த பிரச்சனையும் இல்லை, போமா. அம்மா அதான் அண்ணி சொல்கிறாங்கல்ல. அண்ணி நீங்கள் இருங்க, நான் போய் செய்யறேன். ஐயோ மகா, ஏண்டியே 5 மாசம் புள்ளதாச்சு, இதுல நீ வேற எங்கிட்டு போய் அங்கே அடுப்படியில போய் கடப்பியா காஞ்சிக்கிட்டு? அதெல்லாம் செய்வா. எம்மாடி போமா. ஆ சரிங்க அத்தை. எம்மாடி பானையில தண்ணி வெளியே எடுத்து வச்சிருக்கேம்மா, அதை எடுத்து அப்படியே காயறதுக்கு அடுப்புல போட்டுரு சரியா? குழம்புலாம் வச்சதுக்கப்புறம். வெயிட்டெல்லாம் இப்போதைக்கு தூக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க, ஒரு மாசம் தானே ஆகுது. ஐயய்ய, அந்த காலத்துல நானும் புள்ள பெத்த கையோட போய் தண்ணி தூக்க போனேன், நீ என்னம்மா இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கிறவ?
இந்த போய் செய்கிறேன். அப்பயே இவர்கிட்ட நான் சொன்னேன், நான் வீட்டில் இருக்கேன் நீங்கள் போங்கன்னு. கேட்காம கூட்டிக்கிட்டு வந்துட்டு இப்போ மொத்த வேலை என் தலையில் கட்டிக்கிட்டு இருக்காங்க. 3 மாதமாவது ஆப்ரேஷன் பண்ண புண்ணு ஆறட்டும், அதனால எந்த வேலையும் வெட்டியும் செய்ய வேணான்னு அம்மா பக்குவமாக பார்த்து பார்த்து பண்ணுச்சு. இங்கே நமக்கு எதுவும் செஞ்சு கொடுக்குறாங்களோ இல்லையோ, இவங்களுக்கு செய்யறதுக்கு தான் கூட்டிகிட்டு வந்திருப்பாங்க போல இருக்கு. ஆனால் உன பிள்ளையை தூக்கி வச்சுக்க வேண்டியது. பாலை கொடுக்கறதுனாலும் கொடுக்கறதில்ல. வேலை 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 நம்ம உயிர் எடுக்கிறாங்க. சி, என்ன பண்ணி தொலைறது? நமக்கு நம்ம வாச்ச புருஷன் சரியில்லை, அவங்கள சொல்லி என்ன பண்ணுறது? அம்மா பச்சை உடம்புமா, என்னம்மா இப்படி பண்ணிட்டு இருக்க? ஏண்டி இப்போ நான் என்னடி கொடுமைப்படுத்துற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கீங்க? நான் என்னத்தை பண்ணிவிட்டேன்? குழந்தை பசி எடுத்தா அழுவும், அப்போ கொடுத்துக்கலான்னு போய் சோறாக்கி குழம்பு வைன்னு சொன்னது ஒரு குத்தமா? அம்மாடி அம்மா, அப்போ நான் இன்னைக்கு எந்த வேலையும் செய்யாதீங்கடி அம்மா, நானே எல்லா வேலையும் செய்கிறேன், போதுமா? ஏம்மா உனக்கு புரியுதா புரியலையா? ஆப்ரேஷன் பண்ண உடம்புமா, உனக்குலாம் நார்மல் டெலிவரி, அதுக்கும் இதுக்கும் வித்தியாசம் இல்லையா? எல்லா வழியும் ஒரே வழிதான், சும்மா இது பண்ணிக்கிட்டு இருக்காத. அதெல்லாம் எல்லா வேலை வெட்டியும் பார்க்கலாம்.
எம்மாடி மகா, எம்மாடி வெளியே அப்படியே காத்தோட்டமா நடந்து போயிட்டு வருவோமா?
அப்பா வெளியே காத்தோட்டமா நடந்து போயிட்டு வரீங்களா? வெளியில வாடகை காத்து அடிச்சுக்கிட்டு இருக்கு, புள்ளத்தாச்சி பிள்ளைய இந்த நேரத்தில் கூட்டிட்டு போயிட்டு ஒண்ணு கிடக்க விடுனா என்ன பண்றது? அதெல்லாம் ஒண்ணு வேணாம், கம்முனு வீட்டோட இருங்க. எதையாவது ஒன்று இழுத்துக்கிட்டு வரதுக்கா?
ஏண்டி பகல்லையும் வெயில் அடிக்குது, எங்கிட்டும் போக முடியல வர முடியல. இப்பதான் கொஞ்சம் கிளைமேட் மாறி இருக்கு, அதனாலதான் சொல்றேன்.
எங்க சொன்னா புரிஞ்சுக்கோங்க, இந்த நேரத்தில் எதுக்குங்க வெளியே?
நீ 5 மணிக்கு குழுவுக்கு பணம் கட்ட போயிருந்தேன்னா நான் எதுக்கு இவ்வளோ நேரம் காத்துக்கிட்டு இருக்கேன்? மாப்பிள்ளை கிட்ட என்னாச்சு ஏதாச்சுன்னு கேட்கணுமே, விடவும் மாட்டா. எம்மாடி கிளம்புமா, போயிட்டு வந்துருவோம்.
ஏடி நீயும் நான் சொல்றதை கேட்காதீங்க. நம்ம வீட்டில் இருக்கிறவ சொல்கிற பேச்சை கேட்காம இருந்து அவங்க அவங்க பிரச்சனை இழுத்துக்கிட்டு வர்றது தான் இது. அன்னைக்கே சொன்னேன் அந்த குடும்பம் வேணான்னு, கேட்குறீங்களா ஒன்று?
ஐயோ சாமி, கொஞ்ச நேரத்துக்கு உன் திருவாய மூடாத்தா, என்னால் முடியல, கொஞ்ச நேரம் வெளியே போயிட்டு வாரோம்.
நம்ம எதை சொல்லி கேட்குறீங்க? தான் பிடிச்ச முயலுக்கு 3 காலனில் நீங்கள் திரும்பி செஞ்சிட்டு இருக்கீங்க. சரி நேரங்காலமாக போயிட்டு வாங்க. ஏடியம்மா எலுமிச்சம்பழம் ஆணியெல்லாம் எடுத்துகிட்டு போ. ஆ சரிம்மா, போயிட்டு வரசா பிள்ளைய கூட்டிகிட்டு வாங்க.
ஆ.
கிட்டே உங்கள் தாத்தன் ஒரு பைத்தியக்காரன், நம்ம சொல்கிறது எதையும் கேட்க மாட்டேது. அவருக்கு அவரோட இதுதான் முக்கியம்ன்ட்டு இருப்பார். பாரு, நான் அன்னைக்கு சொல்ல சொல்ல உங்கள் அத்தைக்கு அந்த பையனை கல்யாணம் பண்ணி வச்சாங்க. இன்னைக்கு எங்கே வந்து நின்றுருக்கு பார்த்தியா? மதிக்கிறது இல்லை, ஒன்றும் இல்லை. அவங்க கிட்ட எல்லாம் சகவாசமே வச்சுக்கூடாது. இப்போ சொல்கிறேன் பட்டுக்குட்டியே, அவங்க கிட்ட எல்லாம் நீ ஒட்டவே கூடாது.
பெரியம்மா வீடு வந்துருச்சு, இறங்கிக்கோங்க.
சாத்தான் வேதம் ஓதுற மாதிரி இவனுக்கும் ஓதுனேன். ஆனால் படுபாவி பையன் நம்ம சொல்கிறத காது கொடுத்து கேட்குறான். ஜாடா மதியில் வரான்.
பெரியம்மா
ஆஹா, நம்ம வழிக்கு வந்துட்டான் போல இருக்கே. சொல்லியா சந்தோஷ், சொல்லியா?
அப்புறம் ஒரு விஷயம், நீங்க வரும்போது சொல்லிட்டு வந்தீங்கல்ல,
ஆமா சந்தோஷ், மகாவை நினைச்சாதான் வருத்தமா இருக்குது. புள்ளத்தாச்சி புள்ள உன் பக்கத்துல இருந்து அம்பிட்டு பாதுகாப்பா இருப்பா. அதை விட்டுவிட்டு அவங்க ஆத்தாப்பையும் பேச்ச கேட்டுக்கிட்டு அங்க இருக்கிறா. நல்லதுக்கே காலையில எப்படி தங்க தங்கமா தாங்குவே நீ? நன்றி கெட்ட ஜென்மமால இருக்க. என்கிட்ட போட்டி போட்டுக்கிட்டு என் புருஷனை அப்படி கொண்டு வருவேன் இப்படி கொண்டு வருவேன்னு சொன்னா கடைசியில இப்படி ஒன்று நடு ரோட்ல விட்டுவிட்டு போயிட்டாள் ஐயா. நீ வா சாமி, வா, நீ நம்ம வீட்டுக்கு வா. இந்த வீட்டுல உனக்கு எல்லா உரிமையும் இருக்கு. நீ வாயா, இது உன் வீடு.
எது என் வீடா வேணாலும் இருக்கலாம், ஆனா ஒரு விஷயத்த மட்டும் புரிஞ்சுக்கோங்க. மகா என் வாழ்க்கையில எல்லாமே. அவளை பத்தி நீங்க தப்பா பேசாதீங்க. அவளுக்கும் எனக்கு சின்ன மனக்கசப்பு எல்லாமே இருக்கலாம், ஆனா அதுல அடுத்தவங்களை நுழையறதுக்கு நான் விட மாட்டேன்.
நீங்க எனக்கு நல்லதுதான் சொல்றீங்க, நான் தப்பா சொல்லல. ஆனா மகா என் வாழ்க்கையில எல்லாமே. அவளுக்கும் எனக்கும் சின்ன சண்டை தான், அது எப்ப வேணாலும் சரியா போயிடும். அதுக்காக சந்தடி சாக்குல நீங்க கீது குளிர் காயலான்னு நினைச்சிடாதீங்க. அதுக்கு யாருக்குமே நான் இடம் தர மாட்டேன்.
ஐயோ சந்தோஷ், நான் உங்களுக்குள்ள சண்டையை மூட்டி விடணும்னு நினைக்கலையா? நான் வந்து நீ வருத்தப்படுறியேன்னு தான் சொன்னேன்.
நான் ஒன்றும் வருத்தப்படுறேன்னு உங்ககிட்ட சொல்லலையே. ஒட்டுக்கிட்டீங்களா?
என்னடா இது, அந்த காலத்துல எல்லாம் நம்ம சொல்ற பேச்ச தானு கேட்பான், எள்ளுனா என்னைய அனுப்பான். இப்போ என்ன இப்படி குண்டக்க மண்டக்க கேட்குறான்? எல்லாம் அவளோட ட்ரைனிங்கோ. ஐயோ இல்லைப்பா, எல்லாம் பேசிக்கிட்டு இருந்தீங்க, நான் அங்கே தான் நின்றுக்கிட்டு இருந்தேன். பேசுனது என் காதில் விழுந்துச்சு, அவ்வளோதான். மற்றபடி நான் ஒட்டெல்லாம் கேட்கலப்பா.
நீங்க கேட்டாலும் சரி கேட்காதையும் சரி, நீங்க எந்த விஷயம் சொன்னாலும் நான் கேட்பேன். ஆனா மகாவோட விஷயத்துல யார் எது சொன்னாலும் நான் கேட்க மாட்டேன். ஏன்னா அவன் என் உலகம், என் சாமி, எனக்கு எல்லாமே அவன் தான். சரிங்களா?
சந்தோஷம், நான் உங்களுக்குள்ள சண்டையை மூட்டி விடணும்னு சொல்லலை.
இல்ல, நீங்க என்னோட வயசுல மூத்தவங்க. அது மட்டும் இல்லாம உங்க வீட்டு உப்பை தின்றுருக்கேன், அந்த நன்றி எனக்கு இருக்கு, அதுக்காக சொல்றேன். வேற எந்த விஷயத்த பேசினாலும் பேசுங்க, ஆனா மகாவோட விஷயத்துல மட்டும் நீங்க யாரும் மூக்கு நுழைக்காதீங்க, சரிங்களா? அது உங்களுக்கு நல்லதில்லை. வரேன்.
ஆமாம், உலகத்திலேயே இல்லாத பேர் அதிக கொண்டு வந்துட்டான். இன்னும் என் வீட்டுக்கெல்லாம் வந்த மாதிரி 200 சவரனு 300 சவரனு நகை நட்டு போட்டு வந்திருந்தா அவ்வளோதான், இவனையெல்லாம் கையிலேயே பிடிக்க முடியாது போல இருக்கே. ஒன்றும் இல்லாததை கட்டிக்கிட்டு வரும்போது இந்த கொண்டாட்டம், இன்னும் நல்லா தான் வந்திருந்தா ஐயையோ தாங்க முடியாது. அதுக்கு தான் ஆட்டுக்கு மாட்டுக்கு நல்லா கடவுளை அளந்து வச்சிருக்கேன். இப்படி இருக்கும்போது இது இந்த ஆட்டம் ஆடுது. இன்னும் அவன் இங்கே பக்கத்தில் இருந்தா ஐயோ கையில் பிடிக்க முடியாது சாமி. அதான் கடவுளாக பார்த்து பிரித்து விட்டுருக்கேன். இதெல்லாம் ஒன்றும் தேராது. இது வாய் சவுடாலி என்கிட்ட விட்டுருச்சுல, இனி இது வழங்காது. இது காலத்துக்கும் போய் பிச்சை எடுக்க வேண்டியதான். அவன் ஆத்தா பேச்சை கேட்டுக்கிட்டு அங்கே இருக்க போறா. இது எல்லாத்தையும் இழந்துவிட்டு இங்கேயும் வர முடியாம அங்கேயும் போக முடியாம நடுத்தெருவில் தட்டை தூக்கிக்கிட்டு கையேந்திக்கிட்டு 10 வீட்டில் அம்மா தாயேன்னு போய் பிச்சை எடுக்கட்டும்.
இங்கே என்னங்க பண்ணிகிட்டு இருக்கீங்க?
தூங்கலையா நீ?
தூங்கிட்டு தான் இருந்தேன். பக்கத்தில் கை போட்டேன், ஆளை காணோம். சரி இல்லை தேடி பார்த்தேன், எங்கிட்டும் இல்லை. அப்புறம் தான் சரி வெளியே வந்து பார்ப்போன்னு பார்த்தேன், இங்கே உட்காந்துருக்கீங்க. என்ன பண்ணிகிட்டு இருக்கீங்க?
இல்ல தூக்கம் வரல, அதான்.
தூக்கம் வரலையா? ஏங்க
இல்ல வாழ்க்கையை நினைச்சா ரொம்ப பயமா இருக்கு. முத முதல்ல ஒரு இதை ஆரம்பிச்சிட்டோம், எப்படி வருமோ என்னவோ, நம்மக்கிட்ட பொருள் வாங்குவாங்களா, அதான் பல யோசனை.
ஏங்க வாங்காமல் எங்கெங்க போகிறாங்க? அதெல்லாம் எல்லாரும் வாங்குவாங்க. ஒவ்வொரு தொழிலும் ஆரம்பிக்கும்போது எல்லாத்தையும் நம்பியுமா ஆரம்பிக்கிறாங்க. தன் கையே தனக்கு உதவின்னு சொல்லி தானே ஆரம்பிக்கிறாங்க. நம்மளாலேயும் முடியுங்க. முயன்றால் முடியாதுன்னு ஏதாவது ஒன்று இருக்கா என்ன?
இல்ல இங்க ஊருக்குள்ள எல்லார் வீட்லயுமே மாடு இருக்கு, நம்ம கிட்ட பால் வாங்குவாங்களா?
ஏங்க வாங்காமையா நான் அத்தனை மாடை வாங்கி போட்டிருக்கேன். அதெல்லாம் வாங்குவாங்க, வாங்காமலாம் இருக்க மாட்டாங்க.
ம்.
இங்கே பாருங்க, நம்ம பாலும் தயிரும் மோருமா விற்கிறோம். மோர்லேருந்து நெய் எடுப்போம், வெண்ணெய் எடுப்போம், எல்லாமே பண்ணுவோம். ஒவ்வொன்றா பண்ணிக்கிட்டே போக போக தான் எல்லாத்துக்கும் நம்மளை பற்றி தெரியுங்க. வெளியே ஏற்கனவே போர்டு போட்டிருக்கோம். இன்னும் நம்ம ஒரு கடை கண்ணி ஆரம்பித்தோம்னாலும் டைரெக்டாக சேல் பண்ணுறதுக்கு ஏதாவது ஏற்பாடு பண்ணுவோங்க.
பயப்படாதீங்க, நான் இருக்கேன், ஜமாய்ச்சிடலாம்.
இறைவனாய் தந்த இரவியே, இருளினை தாங்கும் ஒளியமே, துயரினும் என்னை தாங்கும் தெய்வமே, உயிர் வரை உந்தன் மடியிலே.
கண்ணனே கண்ணனே எந்தன் மன்னனே, சொர்க்கத்தை அள்ளித்தரவா.
எம்மாடி பேசுறியாமா?
இல்லைப்பா, அவர் என் மேலே இருக்க வருத்தத்தில் என்கிட்ட பேச மாட்டார். நீங்களே பேசுங்கப்பா.
சரி இரு, அப்படியே ஸ்பீக்கர்ல போடுறேன். மாப்பிள்ள நல்லா இருக்கீங்களா?
ஆ இருக்கேன். நீங்கள்?
என்ன மாப்பிள்ள எப்பயும் மாமா மாமான்னு அம்புட்டு அன்பா பேசுவீங்க, இன்னைக்கு யார்கிட்டயோ பேசுற மாதிரி இல்ல பேசுறீங்க.
எதுக்குங்க உங்களை நான் போய் மாமான்னு சொல்ல போக அதுக்கப்புறம் உங்கள் பொண்டாட்டிக்கு கோவம் வரும். எதுக்கு தேவையில்லாத பிரச்சனை? நான் யாருக்குமே பாரமாக இருக்கணும்னு தான் விரும்பலன்னு சொல்லிட்டேனே.
தம்பி, உங்களுக்கு என் மேல வருத்தம் இருக்குன்னு தெரியும். அன்னைக்கு அம்புட்டு பிரச்சனை நடந்திருக்குமோ, நான் ஏதாவது பேசியிருக்கணும். ஆனா எனக்கு அன்னைக்கு என்ன பண்றது ஏது பண்றதுன்னு தெரியல. பேத்திக்கு ஏதோ ஆயிடுச்சோன்னு அந்த பதட்டத்துல தான் ஒன்றும் பேசாம இருந்துட்டேன். தப்பா எடுத்துக்காதீங்கப்பா. அதுவும் இல்லாம எங்களுக்கு நீங்க ரொம்ப முக்கியம்.
ஏங்க நீங்கள் வேற, உங்களுக்கு நான் முக்கியம்னு சொல்கிறீங்க. ஆனால் உங்கள் பொண்ணுக்கும் உங்கள் பொண்டாட்டிக்கும் உங்கள் பையனுக்கெல்லாம் நான் முக்கியன்றதே கிடையாதுங்க. நான்லாம் ஒன்றுத்துக்கு இல்லாத பிச்சைக்காரன். என்கிட்ட போய் நீங்கள்
தம்பி அப்படியெல்லாம் பேசாதீங்கய்யா.
தப்பு பண்ணுனேன் தாங்க, எங்கள் மேலே தப்பு இல்லைன்னு சொல்லலை. அவரோட பிள்ளைக்கு எப்படி ஒரு பிரச்சனைன்னு அவர் துடிச்சாரோ அதே மாதிரி தானே என் தங்கச்சியை போட்டு அடிக்கும்போது நான் துடிச்சிருப்பேன். அந்த கோபத்தில் அவரோட சட்டையை பிடிச்சிட்டேன். அதுக்கு அது தப்புன்னு நான் ஒத்துக்கிறேங்க, இல்லைன்னு சொல்லலை. அதுக்கு அவங்க கிட்ட மன்னிப்பும் கேட்டேன். ஆனால் அவங்க வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசுகிறாங்க. இதுக்கப்புறமும் இந்த உறவு நீடிக்குமான்னு எனக்கு தெரியல. ஆனால் என்றைக்குமே உங்கள் பொண்ணுக்கிட்ட சொல்லிடுங்க, உங்கள் பொண்ணை தவிர இன்னொருத்தரை என் மனசால நான் நினைக்க கூட மாட்டேன். அவங்களுக்கு நீங்கள் வேற ஒரு கல்யாணம் கூட பண்ணி வைக்கணும்னா பண்ணி வைங்க. ஆனால் என்றைக்கும் அவங்களோட நினைவோட தான் நான் இருப்பேன்னு சொல்லிடுங்க.
ஐயோ தம்பி, என்னப்பா பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் பேசிட்டு இருக்கீங்க? எங்க பக்கத்துலயும் தப்பு இருக்குப்பா. அப்படியெல்லாம் சொல்லாதீங்க. நீங்க அப்படிலாம் பேசினா மனசு சங்கடமா இருக்கியா? என் பொண்ணு என்னைக்கும் அந்த மாதிரி ஒரு முடிவெல்லாம் எடுத்தது இல்லையா. நீங்க எடுத்த மொத்தம் எதுவும் பேசிடாதீங்க. கொட்டின வார்த்தையை அப்புறம் அள்ள முடியாதியா.
என்கிட்ட சொல்கிறத விட அது உங்கள் மனைவி கிட்ட சொல்லுங்க, அதுதான் சரியாக வரும். ஏன்னா வார்த்தையை கொட்டுறோன்னு இல்லை, தேள் குட்டுற மாதிரி கொட்டுறாங்க. வலி தாங்க முடியலங்க. சின்ன வயசுலேருந்து நொந்து போய் தான் வளர்ந்துருக்கேன். எனக்கு அதுக்கான காயத்துக்கான மருந்தாக தான் உங்கள் பொண்ணு இருந்தா. ஆனால் இப்போ அந்த காயத்துக்கு அவளே இன்னும் காரணமானதுக்கப்புறம் நான் என்னத்தை சொல்கிறதுன்னு தெரியல. ஆனால் என் மேலே தப்பு இருக்குன்னு நினச்சா இப்போ நீங்கள் பக்கத்தில் இருந்தால் கூட உங்கள் காலில் விழுந்து நான் மன்னிப்பு கேட்குறேன். ஆனால் ஏதோ நான் பேச விரும்பலைங்க. உங்கள் பொண்ணு பக்கத்தில் தான் இருக்கான்னு தெரியுது, அவகிட்டையும் சொல்லிடுங்க. என்றைக்குமே இந்த சந்தோஷ் தப்பு பண்ண மாட்டேன், பண்ணுனேன்னா அதுக்கு காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கவும் தயங்க மாட்டேன்னு.
அப்பா அம்மா இல்லாத எங்களுக்கு உங்க பொண்ணு தான் மருந்தா இருந்தா, ஆறுதல் கொடுத்தா. இவ்வளோ தூரம் நான் தைரியமா பேசுறேன்னா அதுக்கு காரணம் எல்லாமே உங்க பொண்ணு தான். ஆனா மகான்னு கூப்பிடலாமான்னு தெரியல. ஆனா ஒரு விஷயங்க, என் தங்கச்சிங்களுக்கு நான் அம்மாவா இருப்பேன்னு நீங்க சொல்லாம இருந்திருக்கலாம். பாவம் அவ என் அம்மா மாதிரி இருந்த என் அண்ணி இந்த மாதிரி ஒரு நேரத்துல என் கூட இல்லையேன்னு ரொம்ப வருத்தப்படுறா. அவங்க இருந்து எல்லாமே பண்ணியிருக்கணும். கடைசியில அவங்களுக்கு அவங்க குடும்பம் தான் முக்கியம்னு சொல்லி போயிட்டீங்க. சரி ஓகேங்க, சந்தோஷம். நீங்க உங்களுக்கு பிடிச்சபடியே இருங்க. நாங்க உங்களை கஷ்டப்படுத்த விரும்பல. வைக்கிறேன்.
என்னங்க?